LIFE தமிழ் செய்திகள். இந்த வாரம் இந்தியாவைச் சேர்ந்த பாலமுருகன் அவர்களும் பாட இருக்கின்றார். இவர் வறுமையை சொந்தமாக்கிக் கொண்ட ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து முன்னேறுவதற்காக சரிகமப நிகழ்ச்சிக்குள் வந்திருக்கின்றார். இவரின் பாடல் தொடர்பாக பல இசை அமைப்பாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இவருக்கு இப்படியான திறமை இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. குண்டுமணி குப்பையில் இருந்தாலும் திறமையாக இருந்தால் அதன் தரமும் தகுதியும் அதிகரித்தே காணப்படும். அதே போன்று இவருக்கு குரலில் இருக்கின்ற வளம் அவரின் வறுமைக்கு அது ஒரு வழிகாட்டியாக, எதிர்கால திட்டங்களுக்கு அது ஒரு சிறந்த முதலீடாக அமையும் என்று பலரும் கூறுகின்றார்கள். இந்த வாரம் பக்தி பாடல் பாட இருக்கும் சுற்றியிருப்பதால் இவர் இளையராஜாவின் குரலில் பாடி பலரையும் அசத்தக்கூடிய திறமை படைத்தவர். இவர் இந்த வாரம் எவ்வாறான பக்தி பாடலை தெரிவு செய்ய போகின்றார் என்று பாலமுருகனின் ரசிகர்களும் நண்பர்களும் சிதம்பர பிரதேசத்து மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் காலத்து காலம் பல சரிகமப நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தாலும் மனதை நெகிழ வைக்கக்கூடிய பல சம்பவங்கள் சரிகமப சீனியர் சீசன் போவில் நடைபெற்று வருகின்றது. உறவுகளுக்கு அப்பால் மனித நேயங்களுக்கு அதில் முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றது. மனித நேயத்தில் கவர்ந்தவர்கள் பாலமுருகன் போன்ற போட்டியாளர்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் பாலமுருகன் பாட வேண்டும், அவரும் ஒரு வெற்றியாளராக மாற வேண்டும் என்பதுவே பல மக்களின் எதிர்பார்ப்பாகும். ஆகவே இவ்வாறான காலகட்டத்தில் பாலமுருகன் பக்தி பாடலாக எந்த பாடலை தெரிவு செய்ய போகின்றார் என்பதுவே இங்கு முக்கியமான எடுகோலாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.